இந்த மாதிரி ஹேர் இருக்கவங்களுக்கு தான் பிரச்சனை. இந்த சுருட்ட முடியாக இருக்குல்ல, அவங்களுக்குலாம் ஒரு பிரச்சனையும் இருக்காது. அவங்களுக்கு கம்மியாக முடி இருந்தால் கூட அதிகமாக இருக்க மாதிரியே இருக்கும். கொட்டினாலும் தெரியாது. இதுவா ஏன்னா அப்படி கொட்டுதோ தெரியலங்க, பாருங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இது ரொம்ப கஷ்டம்னு வேற சொன்னாங்க. ஃபஸ்ட்டு சீவிக்கோங்க. சீவி எண்ணெய் வச்சுக்கோங்க. ம் எண்ணெய் வச்சுக்கோங்க. இதை நான் வந்து நேற்றே எண்ணெய் வச்சுட்டேன். எண்ணெய் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போது நம்ம ரெட்டச்சடை பே பின்னுவோம்ல, அந்த மாதிரி ரெண்டு பார்ட்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. ஓகே, நீ காவலுக்கு மட்டும் இல்லையா? அதுக்கு மூணு காலுக்கே வழி இல்லை, எங்கே ஆயிரம் கால் ஜடைக்கு போகிறேன்னு சொல்லிடுச்சுங்க. சொல்லிட்டு அப்படி ஒரு சிரிப்பு அதுங்களுக்கு. அதெல்லாம் ஒரு ஜாலியான லைஃப். இந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துட்டிங்களா? எடுத்துக்கிட்டு இதை வந்து அடடா நீ ஒரு பார்வை பார்த்தால் அழகாய் நான் ஒரு புன்னகை பூத்தால் அடி நெஞ்சில் ஒரு மின்னல் வெட்டியது. அன்பே நான் அது தெரியும். ஐயோ தப்பா பண்ணிட்டேன், மன்னிச்சிடுங்க. ஐயோ என்ன இதுக்கே எப்படி கை வலிக்குது? ரொம்ப டைட்டாக பின்னணும். ஓகே, இந்த மாதிரி தான். அப்புறம் என்ன பண்ணுறீங்க? ஒரு சைடு பின்னிட்டேன், இன்னொரு சைடு பின்னணும். ரொம்ப கை வலிக்குது. ஒரு காஃபி ஒன்று குடிச்சிட்டு வந்தால் கூட பரவாயில்லன்னு தோணுது. இதையும் பின்னிட்டு, இல்லை ஃபஸ்ட்டு காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பின்னலாம். ஓகே, வாங்க காஃபி குடிச்சிட்டு பின்னலாம். ஓகேயா? வாங்க காஃபி. இங்கே ரோசிக்கு வேற பால் ஊற்றணும். உங்களுக்கு காஃபி பிடிக்குமா, டீ பிடிக்குமா? ஐயோ, இந்த Hairstyle ரொம்ப கொடூரமாக இருக்கே. டூ த்ரீ, இந்த சின்ன டம்ளரில் த்ரீ டம்ளர். ஆஃப் லிட்டர் பாலுக்கு த்ரீ டம்ளர் தண்ணி ஊற்றி காய வச்சுக்கணும். அது காயிற வரைக்கும் அதை சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை கண்டினியூ பண்ணலாம். எப்போவுமே தலை சீவும்போது சீவினதுக்கு அப்புறம் எந்த பொருளையுமே தொடக்கூடாது. ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் தொடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் தொட்டிங்க அப்படின்னா மறுபடியும் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் வந்து பண்ணணும். ஓகே, இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா தத்திரியும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம ஜடை பின்னலாம். ஓகே, கொஞ்சம் பெருசு பெருசாகவே எடுத்துக்கலாம், ரொம்ப பின்ன முடியல. மணக்கும் மல்லிகை மஞ்சத்தில் இருக்கு, கணக்கு பண்ணுங்க கன்னி பொண்ணு இருக்கு மாமா. இது மட்டும் ஆகலினா என்ன பண்ணுறது? இப்போ இது முடிச்சா அதுக்கு கீழேயே பின்னிடுங்க. நான் மாற்றி மாற்றி பின்னினதுனால ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக ஜடை பின்னியாச்சு. பாருங்கள், இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருக்குது. இது வந்து நீங்கள் நைட்டு விட்டுட்டு மார்னிங் வந்து ஜடையை அவுத்துட்டு, ஓகே இங்கே பாருங்கள், என்னது இது மூஞ்சி அம்ம ஆப்ரிக்கன்ஸுக்கே டஃப்பு கொடுக்கும் போல், அவ்வளோ கேவலமோ கேவலமாக இருக்குது. பட் அவங்களுக்கு அழகாக இருக்கும், நமக்கு எனக்கு எனக்கு இப்படி அசிங்கமாக இருக்குது. பட் இருந்தாலும் இது வருதா இல்லையான்னு நம்ம பார்க்கலாம்ல, அதுக்காக. சரி ஓகே, நான் போய் ஒரு காஃபி குடிச்சிட்டு வரேன், நீங்களும் வாங்க ஒரு காஃபி. ஓகே வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ரோஸுக்கே ஊற்றி வச்சிடலாம் பால், அது ரொம்ப பாவம். எங்கள் எங்கள் ரோசி வந்து பால் குடிக்காது, அது தயிர் தான் சாப்பிடும், இல்லைன்னா லெசி தான் சாப்பிடும். அதனால தான் அதுக்கு தயிர் போட்டு வச்சுடுவோம்.
வாங்க, காஃபி ரெடி ஆச்சு, குளி குடிக்கலாம். ஓ my God, கிளைமேட்லாம் அப்படியே ஏசி போட்ட மாதிரி இருக்கு. குளிக்கணும். இந்த குளிக்கிறதை எவன் தான் கண்டுபிடிச்சான்னு தெரியல. குப்பு ரசமாமா உன் கூட வரட்டுமா, கூட வந்து நானும் சோடி சேரட்டுமா. கிளைமேட்லாம் செம்மையா இருக்கு. காஃபி குடிக்கலாம் வாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, வெயிலும் அடிக்கல, மழையும் பெய்யல. எப்படி இருக்கு பாத்தீங்களா? சுட சுட காஃபி குடிக்கலாம். இந்த துணி துவைக்கிற கல்லில் உட்காந்து இப்படி காஃபி குடிக்கிறது ஒரு சுகம். நான் கேமராவை பார்த்து பேசாமல் என்னை பார்த்து பேசுறதுனால ஒரு மாதிரி அங்கே பார்த்து பேசுகிற மாதிரி இருக்கும். ஓகே, வாங்க காஃபி குடிக்கலாம். இதுதான் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி. பாய். ஹாய், வணக்கம். இப்போ நம்ம இதை கலட்டி பார்க்கலாமா எப்படி வந்திருக்குன்னு. இது வந்து நிறைய முடி இருக்கவங்களுக்கு நல்லாவே ஒர்க் ஆகுது. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு போட்டு பார்த்தேன், நல்லாவே இருந்துச்சு. பட் எனக்கு கொஞ்சம் தான் முடி இருக்கிறதுனால எப்படி வரும்னு எனக்கு தெரியல. வாங்க பார்க்கலாம். ஓகே,
ஒரு பக்கம் கழுத்துங்க, அந்த பக்கம் டென்ட்டுங்க. மேனேஜ்மெண்ட்ல தான் இந்த சீட்டிங் போட்டாங்க.
இது ரொம்ப கஷ்டம். ஆனா இல்ல,
எங்களை பார்த்துலாம் பேச மாட்டீங்களோ? ஒரு பொண்ணு பிடிக்கலன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவளை பார்க்கறதும் துரத்துறதும் நல்ல பையனுக்கு அழகு இல்லை. I am good boy.
என்னாச்சு? காய்ச்சலா? டேப்லெட் சாப்பிட்டியா? ரச சாதம் சாப்பிட்டியா? இன்னைக்கு வேற ஒழுங்கா தூங்கி முன்னாடி படிச்சியா? என்ன பேப்பர்? வா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் நானே சொல்லி கொடுத்துருப்பேன். ஆனா
இந்த ஹேர் ஸ்ட்ரைட்னர் கிரிப்பர் இருக்கும்ல, அந்த இது யூஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கு
இல்ல, பாத்தேன்.
பாருங்க.
அதான் கொடுக்குறேன் இல்லம்மா, வாங்கிக்க.
இது எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டு பார்க்கலாம். ஓகே, கொஞ்சம் ஓப்பன் பண்ணிட்டு பார்க்கலாம். ஓகே, நல்லா இருக்கு. ரொம்ப நேரம் நைட்டு போட்டு வச்சுட்டு மார்னிங் கழட்டினீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். தலைக்கு ஊ தண்ணி ஊற்றக்கூடாது. எண்ணெய் வச்ச ஹேரில் நம்ம hairstyle பண்ணிட்டு போகும்போது ஓப்பன் ஹேர் விட்டால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லாயிருக்கு. கொஞ்சமாக முடி இருந்தால் கூட கொஞ்சம் நிறையா காமிக்கிற மாதிரி இருக்கு. எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.